சரியான குளிர். 5 மணி குளிக்க விட்டாயில.
டேய் அச்சு. ஆடுறல அச்சு, ஆடி காட்டு. அச்சுமா ஆடி காட்டுறான்.
அப்பெல்லாம் எடுக்க வேணாம்டா டேய்.
பங்காளி.
நான் வீடியோ எடுக்கிறேன் யூடியூபுக்கு. அது போடவே இல்லை கடைசியில். அதை போட வண்டி கிளம்பிருச்சு. இந்த வண்டி, இந்த வண்டி. பந்தளத்தில் இப்படி ஒரு இடம் நாங்கள் இந்த தடவை தான் பார்த்துருக்கோம். அதுவும் இவரால் தாசு தான் கொண்டாந்து நிப்பாட்டியிருக்கேன். இது நம்ம போனதான் பார்க்கலாம்லண்ணே, இங்கிட்டு வரல. இந்த சைடு நல்லா இருக்கு. இப்போதான் வந்து பந்தளம் போய்க்கிருக்கோம். அடுத்து வந்து இப்போ டீயை குடிச்சு
பந்தளம் அதுக்கடுத்து ஆட போறோம்.
ஆட போகிறோம். எங்கே ஆட போகிறோம்?
எருமேலி ஆட போறோம்.
அப்படி சொல்லு.
என்ன பாட்டுக்குடா?
என்ன பாட்டுக்கு?
அச்சுமா இந்த முன்னாடி உட்காந்துருக்கேன்.
ட்ரம்ஸ் தான் அடிச்சு ஆட போறோம். ட்ரம்ஸ்லாம் அடிப்பாங்க.
ட்ரம்ஸ் அடிப்பாங்கன்னு தெரியல. இந்த வாட்டி சாமி கும்பிட்டு போகலாம். எதுக்கு தேவையில்லாத ட்ரம்ஸ்? இந்த தடவை ட்ரம்ஸ். ஏன்னா ஆள் நாங்கள் வந்து 12 பேர் தான் இருக்கோம்.
இந்த போயிட்டு கூப்பிடுறோம் ஐயா.
ஐயா ஃபோன் கால்.
நன்றிகள் பல.
ஃபோட்டோக்கு ஸ்டில்லு கொடுத்துருக்குறீங்க. கரும்பு கடை ஜூஸ்.
நான் கரும்பு லேசா தின்னுட்டேன்.
ஆ?
கரும்பு லேசா தின்னுட்டேன்.
வேணாம் வேணாம் ஒதுங்கி போகல. நினைச்சா தப்பு இல்ல, வாழ்ந்தா தப்பு இல்ல, வாழ்ந்தா மேல.
உன் கூட வந்தா தப்பு இல்லையா? அவர் கரும்பு கடைக்காரர் கரும்பு எடுத்து அடிச்சு போடுவாரா?
போச்சு. கரும்பு எடுத்துட்டாரு.
ஜூஸ் அடிக்க வந்துருக்கோம்.
இதுதான் பச்சை கரும்பு.
சும்மா எப்படி அண்ணா இப்படிதானே?
எருமையில போய் ஆட்டலாமா?
தெரியலையே.
இப்ப பாட்டை இரு, சினிமா பாட்டு தான் இது. நீ வைப்பு தான் வா.
எருமேலி.
எருமேலி வந்தாச்சு. செம்மையா கூட்டம். ஆனா இங்க கம்மி, போன வருஷம் கம்மியாக தானடா இருக்கு.
ஆமா, போன வருஷம் செம்மையா கூட்டம்.
போன வருஷம் கம்மி.
இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்கு. அந்த அம்மா
சரங்கு கொஞ்சம் வெளியில வரணும்.
ரெண்டாவது குச்சி.
என்ன வேணும்? இங்க இருந்து கிடைக்கும்.
ரெண்டு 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 ஒன்று ரெண்டு.
மூஞ்சில வந்துடாம. இதான் ரெண்டாவது வருஷத்து குச்சி எங்களுக்கு. ஆனா ரொம்ப வருஷம். இது உனக்கு இல்லை, எனக்கு. இவனுக்கு உனக்கு தான் இருந்தா இருக்கேன்.
ரெண்டு கலர் தான் இருக்கு.
இல்ல கீழே இருக்கு. ஏய், ரொம்ப புதுசா கொட்டிடாதீங்க, ஒவ்வொன்றா எடுங்க. ஏய் இரு இரு இருடா சிண்டு. ஏய் சிண்டு ரொம்ப அப்புற 10 20.
போதும் எனக்கு, அவ்வளோதான்.
விட்டுரு.
இது ரொம்ப அப்பாதிய.
அச்சுமா இந்த கேமரா ரொம்ப அப்புறம் நானே அப்பிக்கிறேன்டா. ரொம்ப அப்புறம் ரொம்ப அப்பாதீரா.
ஏ அப்பாதியா
ரொம்ப அப்புறம் குளிக்க முடியாதுடா.
போதுமியா?
அங்காளி என்ன அங்காளி?
ஏ கண்மூஞ்சிடா ஏய்
நான் அப்பவே இல்லை, அங்கே கையில இல்ல.
அங்காளிய பாருங்க, பங்காளி
எவ்வளோ
வேணாம் வேணாம் வேணாம்ல, சும்மா.
வேணாமா? அண்ணே மேல வேணுமா? மேல ஏ ரொம்ப முடியல வச்சிடாத, போகாது. திருப்பு திருப்பு திருப்பு. கட் பண்ணிடு ரொம்ப.
Oh my God.
ஏ ஏ ஏ, நீ தான்டா கொடூரமா இருக்க. அவன் ஒரு ஆள் தான் கொடூரமா இருக்கான். வந்துட்டோம். எங்க டீம் இந்த இருக்கு. எல்லாரும் சிகப்பு கலர்ல கை வச்சிருக்கு பாருங்க. எல்லாரும் புஷ்பா படத்துல பார்த்துட்டு எல்லாம் எல்லாரும் ஏ கன்னிசாமி ஆள் ஆ ஆடு. ஏ உள்ள போகாதியே. டே சின்ன அங்கிட்டு போகாதியே. அதுல போவேன், இங்கனே ஆடு. முயில ஆட்டம் முளைக்கிறேன். பொறுமையாடு, உள்ள போகாதியே. இங்க அச்சுமா ஆடுறான் ஆடுறான். பொறுமையாடு பொறுமையாடு. குளிக்க வந்தாச்சு.
Hi bro.
Hi bro.
ஆ சேட்டா சேட்டா சேட்டா.
Hi bro. டாட்டா. நாங்க இந்திக்காரனா மாறிட்டோம்.
நாங்கள் எந்திரிச்சு சாப்பிட்டா அவங்க என்ன தூங்கிட்டு இருக்காங்க.
சாரி, மலையாளம்.
நமக்கு புரோட்டா நைட்டு சாப்பாடு. என்னடா சாப்பிட்ற?
பரோட்டா பரோட்டா எப்போ பார்த்தாலும் பரோட்டாவாக கொடுக்குறாங்க. ஒன்று.
டேய், பொரட்டா கொடுக்கல, நீ பொரட்டா வாங்குற.
இங்கே புரோட்டா. ஆமாம். சிண்டு என்ன சாப்பிட்றீங்க?
பரோட்டா வயிற்று வேற வலிக்குது.
எனக்கு அழகா வயிற்ற கலாய்க்கிறோம்.
இது வேற நச நசையா இருக்கும். அத்தாச்சி வேணும் என்ன எங்கேருந்து பிடிச்சிக்க அவனை?
வயிற்றுல இருந்து.
எல்லாரும் வந்து படுத்தாச்சு. பெரும்பாதைக்கு நேராக படுத்திருக்கோம்.
பெரும்பாதி நேரம் இல்ல, கடை பக்கத்துல படுத்து கிடக்குறோம்.
ஆ நாங்கள் வந்து ஒரு கடையில் பிடிச்சி பெரும்பாதை போகிற பாதையில் கரெக்டாக ஏற்ற கடையில் டீ கடையில் கடை ரூம் கேட்டு அதில் படுத்திருக்கோம்.
பெருந்தோடுல கிடக்கும்.
பெருந்துறையா?
பெருந்துறை அதுக்கு ஈரோடு பக்கத்துல.
சரி, எதுன்னு சொல்லுங்கடா.
பெருந்தோடு.
பெருந்தோடு அப்படிங்கிற ஏரியாவில் படுத்திருக்கோம். காலையில் 5 மணிக்கு கிளம்ப வேண்டியதான். குளிச்சுட்டு அப்படியே பெரும்பாதையில் நடக்க ஆரம்பிக்க போகிறோம். காரெல்லாம் போயிடுச்சு, இப்போ பார்க்கிங் போட்டு வந்துடுவாங்க. அப்பா.
நடந்து போனவங்க பஸ்ல வருவாங்களா, நடந்து வந்துருவாங்களா?
நம்ம காரில் வர ஊதா காரில் வராங்க. வந்துட்டு ஊதா காரங்க நைட்டு தூங்கிட்டு ஊதா கார் தாஸ் எடுத்துட்டு மார்னிங் போயிடுவோம்.
கன்னிசாமி.
கன்னிசாமி கன்னிசாமி மாதிரியா பேசுகிறான்.
நான் மூணாவது ரெண்டாவது.
இவர் சீனியர், எங்களுக்கு சீனியர். அதனால தான் இவரோட படுத்திருக்கேன். எப்படியெல்லாம் தூங்கணும்னு சொல்லி தருவார்.
இங்க பாருங்க, எப்படி என் பல்ல உடஞ்சு பட்டு வந்தோம்.
பல்ல நோண்டிக்கிட்டே இருந்தேன் அது.
பல்ல நோண்டி நோண்டி இப்போ குறை பல்லையும் உடச்சிட்டேன். சரி மக்களே, நெக்ஸ்ட் எப்போ வீடியோ போட போகிறோன்னு தெரியல. காலைல எழுந்தோடனே கிளம்புறத அப்படியே வீடியோ போடுறோம்.
பாய் மக்களே, பாய் மக்களே.